Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். dhanusu ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும் இதான் பார்க்கணும். வக்கரம்னா என்னன்னா பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். யார் போறான்னா குரு பகவான். இப்ப கோச்சாரத்துல எங்க இருக்காருன்னா ரிஷப ராசியில இருக்கார். குரு பகவானுடைய பயிற்சி தெரியும் உங்களுக்கு, சுமார் ஓராறு ஆண்டுகள். அப்படி பார்க்கிற போது குரு பகவான் இப்ப ரிஷப ராசியிலிருந்து வக்கரமாகிறார். எப்போ வக்கரமாகிறார் அப்படின்னா அக்டோபர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் ஒரு நூத்தி பத்தொன்பது நாட்கள் அவர் வக்கர கதியில இருக்கார். கிட்டத்தட்ட நாலு மாசம் வச்சுங்களேன். இந்த நாலு மாசத்துல dhanusu ராசியில பிறந்தவங்களுக்கு அவருடைய நம்முடைய உங்களுடைய லைஃப்ல அவர் என்னெல்லாம் பண்ண போறார் அப்படிங்கிறத தான் நாம இப்ப சுருக்கமா பார்க்கணும். முதல்ல உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அங்கதான் வக்கரமாகிறார். மிருகசீர்ஷம், ரோகிணி இந்த ரெண்டு நட்சத்திரத்தை தான் அவர் உங்களுக்கு நல்லது செய்ய போறார். அப்படி பார்க்கிற போது குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல இருக்கார். ஆக லைஃப்ல யாரெல்லாம் நீங்க வெற்றியை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த வக்கரமான காலத்துல அந்த வெற்றி கன்ஃபார்மா இருக்கும். அதுதான் அவர் செய்யறதுக்கான ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த காலங்கள்ல ஆறாம் இடம் சர்வீஸ். நான் இது வரைக்கும் வேலையில இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுப்பார். இங்க வேலைன்னா நீங்க கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், நல்லதொரு தனியார் துறைகள்ல இருக்கலாம், ஒரு எம்என்சியில் நீங்க ஒர்க் பண்ணலாம், எதில் வேணாலும் இருங்க. உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, கரியர் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆக உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த வக்கரமான காலத்துல உங்களுக்கு டெஃபினட்டா வேலை இருக்கு. நான் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வேலைக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. வேலை அது மட்டும் இல்லை, நான் பார்க்குற வேலையை விட்டு என்னை வெளியேற்றிட்டாங்க அல்லது நானே வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறவங்களும் முயற்சி பண்ணுங்க. நல்லதொரு ஜாப் உங்களுக்கு இருக்கு. எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா, அதுக்கான சோர்சஸ் இருக்கா அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் கண்டிப்பாக குரு பகவான் மக்கரகதியில் வேலையை கொடுப்பார். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம்தான். இந்தந்த வேலையில நீங்க என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்க, ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலங்களில் ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ப்ரொமோஷன் மட்டும் இல்லை, எனக்கு ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இதெல்லாம் எனக்கு அமையுமா கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு வேலையில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளோக்கு வேலையில் முயற்சி பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைப்பதில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஆகி நல்ல ஒரு ரெகக்னைஸ் உங்களுக்கு ஜாப்ல இருக்கு.
இந்த காலங்களில் உங்களுடைய கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் கண்டிப்பாக உங்களுக்கு கோஆப்ரேட், நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலையின் காரணமாக டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க, அது இன்னர் சேஞ்சஸ் உங்களுடைய சிஸ்டத்திலேயே மாற்றங்களை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் dhanusu ராசியில பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கடன் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஆனால் கடன் கிடைக்குது, என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்கன்னா அந்த காரண காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகுமான்னா கண்டிப்பாக கிடையாது. அதுலேயும் dhanusu ராசியில பிறந்த உங்களுக்கு இது வரைக்கும் வழக்குகள் இருக்கு. இந்த வழக்குகளில் நான் வெற்றி அடைவேனா ஓரளவுக்கு வாய்ப்புகள், வெற்றி அடைவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறைய உண்டு. வழக்குகள் மட்டுமல்ல, ஏதாவது கேஸ் இருக்கு, டிஸ்பியூட் இருக்கு, லிட்டிகேஷன் இருக்கு, ஜெயிப்பனா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. அதோட நல்லதொரு வேலையாட்களை நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், எனக்கு இது வரைக்கும் நல்ல வேலையாட்கள் அமையலை நினைக்கிறவங்களுக்கும் வேலையாட்கள் அமைவார்கள். இது எல்லாமே உங்களுக்கு இருக்கு. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த காலங்களில் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. வேற ஏதாவது இன்டர்வியூ அட்டனாலும் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்கு. இது எல்லாமே இருக்கு. இந்த காலகட்டங்களில் குரு பகவான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தின அல்லது தேவையற்ற செலவினங்கள் விரயங்களை உருவாக்குவார். ஆறாம் இடம் நோய். ஆக எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்கு, இஎம்ஐ இருக்கு, இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டிய காலங்கள் இருக்குங்கிற மட்டும் நோயிலிருந்து விடுபட்டுருவீங்க. இல்லைன்னா நோயுடைய தன்மை உங்களுக்கு கூட, குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு, ஒபிசிட்டி இருக்கு, தைராய்டு இருக்கு, இது அத்தனை இருக்குங்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கு. அடி வயிற்றுல பிரச்சனைகள், விஷன்ல ப்ராப்ளம், இதெல்லாமே உங்களுக்கு கூடிக்கிட்டே தான் போகும். அதனால ஹெல்த் கண்டிஷன்ல இந்த நான்கு மாதம் வெரி இம்பார்ட்டண்ட்டாக கவனம் செலுத்துங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனால நாளைக்கு அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாம டாக்டர்கிட்ட போயிருங்க. எல்லாமே இந்த காலங்களில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. நீங்கள் கவர்மெண்ட்ல ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், முதல்ல சொன்னேன். ஸோ அதனால பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க பண்ணலாம். இந்த காலங்களில் நீங்கள் உங்களுடைய நல்ல நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுற நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஃபினான்சியலாக இந்த காலங்களில் உங்களுக்கு பெரிய போராட்டங்கள் இல்லை, கையில் பணம் தனம் பொருள் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்காக இந்த காலங்களை செலவு பண்ணுவீங்க. குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த காலத்தில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா உங்களுடைய உழைப்பு மற்றவர்களாக உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயம் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் குரு பகவான் இந்த வக்கரமான காலத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். நான் பிஆருக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், ஏதாவது கிடைக்குமா, நல்லா வருமா, தேருமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலத்தில் dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த காலங்களில் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் பணமாகவோ பொருளாகவோ இருக்கும். ஆனால் எவ்வளவு இருந்தாலும் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் விரயங்கள் உண்டு. இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு இப்பயும் திருமணம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா ரெண்டு பேருமே கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. அதிலே பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலை அல்லது பார்ட்னர் லாபம் அடைய வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் dhanusu ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம். யாரெல்லாம் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ணுறவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த காலங்களில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட் ப்ராப்பர்ட்டி, சொந்தமாக லேண்டு, இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு எல்லாமே வாங்குவீங்க. நல்ல வீட்டு உபயோகப் பொருட்களும் நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இந்த காலங்களில் இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்கறது, சூரிட்டி போடுறது, செக்யூரிட்டி போடுறது வேண்டாம். இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த காலம் முழுவதுமே நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா தரிசனம் பண்ணுங்க. எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.